இப்ப நான் தென்னிந்தியாவில மேற்கு தொடர்ச்சி மலை பரந்து விரிந்திருக்கும் மாநிலங்கள்ல ஒன்னான KERALA வோட இடுக்கி மாவட்டத்துல இருக்கும் உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான MUNNAR க்கு வந்திருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாசத்துல இருந்து ஜான்வரி எண்ட் வரைக்கும் இங்க நிலவும் அசாதாரணமான வானிலையை பத்தி தெரிஞ்சுக்கவும் அதை அனுபவிக்கவும் MUNNAR ல இருக்கும் one of the highest top view பாயிண்ட்ல தான் இப்ப நான் இருக்கேன்.
என்னை சுத்தி இப்ப முழுக்க முழுக்க மிஸ்ட் மட்டும்தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்த்தது இல்ல. 10 மீட்டர் தாண்டி என்னால வேற எதுவுமே பார்க்க முடியல. அண்ட் இந்த மாதிரி ஒரு லொகேஷன் இது வரைக்கும் நான் மூவிஸ்ல மட்டும் தான் பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நானே நேர்ல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
இங்க இப்ப நிலவர வானிலையை பார்க்கும்போது உண்மையாவே எனக்கு இந்தியால இருக்க மாதிரியான உணர்வே இல்லை. நான் எதனால எப்படி சொல்றேன்னா, இப்போ இங்க நிலவர வானிலை எனக்கு ரொம்பவே அபூர்வமா தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு வானிலையை இதுக்கு முன்னாடி நான் அனுபவிச்சதே கிடையாது. இங்க இப்போ நேரம் சரியா 9 மணி ஆகியும் இன்னும் ஏர்லி மார்னிங் எஃபெக்ட்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரியனை சுத்தமா பார்க்க முடியல.
நேத்து நைட்டு நான் இங்க வரும்போது எரிஞ்சிட்டு இருந்த இந்த ஃபயர் இப்ப வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு. இங்க இன்னும் 2-3 ஃபாரினர்ஸ் எல்லாம் கூட தங்கியிருக்காங்க. ஆனா எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப லேட்டா எழுந்துட்டேன். ஆனாலும் இன்னும் இங்க ஏர்லி மார்னிங் மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கு. பாத்தீங்கன்னா சன்னே இன்னும் வெளியில வரல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்க தண்ணி என்னமோ ஃப்ரீசர்ல இருந்து எடுத்த மாதிரி அவ்வளோ கோல்டா இருக்கு. டைரக்டா மவுண்டன்ஸ்ல இருந்தே கொண்டு வராங்க இந்த தண்ணிய. ஆனா என்னால ஃபேஸ் வாஷ் கூட இதுல பண்ண முடியல, அவ்வளோ சில்னஸ். இப்ப நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது என்னோட கைட் சாஜ்க்காக தான். அவர் வந்த பிறகுதான் எனக்கு சுடு தண்ணியே கிடைக்கும்.
மலை அடிவாரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் நடைப்பயணத்துக்கு அப்புறம் நேத்து ராத்திரி நாங்க இங்க வந்து சேர்ந்த போது நேரம் சரியா 10:30 இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப நான் உண்மையாவே ஒரு மாதிரியான அரை மயக்கத்துல இருந்த மாதிரி உணர்ந்தேன். அது எதனாலனா இந்த பகுதிகளில் ஆக்சிஜனோட அளவு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதா இங்க இருக்கும் மவுண்டன் சைக்கிள் எக்ஸ்பர்ட் சாஜ் சொல்லியிருக்காரு. இப்போ எனக்கு அதை நினைச்சாதான் கொஞ்சம் வேதனையா இருக்கு. ஏன்னா ஆக்சிஜனோட அளவு ஒரே சீரா இருந்தாதான் உயிர் பிழைக்க முடியும். சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் இங்க இருந்து கிளம்பியே ஆகணும்.
இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ எப்போன்னு இருந்த மழை இங்க இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதே சமயம் இந்த மாதிரியான ஒரு வினோதமான சூழ்நிலையில கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களும் காட்டு விலங்குகளும் வெளியே வர நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. இந்த பகுதிகளில் காட்டு யானைகளோட நடமாட்டம் அளவுக்கு அதிகமா இருக்கிறதால ரொம்பவே கவனமா இருக்கணும்.
Hello Saji, good morning.
Hi, good morning.
ஐயோ
Good good. இப்பதான் எழுந்தீங்களா?
இல்லை, காலையில எழுந்திரிச்சு குளிச்சு வேற கெஸ்ட் எல்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் பேக் அப் பண்ணி அவங்கள அனுப்பி விட்டாச்சு. அவங்க அடுத்து கேம்ப் சைட் போயிருக்காங்க. நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, சரி தூங்கிட்டு அப்படின்னு விட்டாச்சு.
நீங்க எழுந்து குளிச்ச நான் சொன்னீங்க. இப்போ என்னால அந்த தண்ணியில ஃபேஸ் கூட வாஷ் பண்ண முடியலங்க, அவ்வளோ கோல்டா இருக்கு.
காலையில எழுந்திரிச்சு குளி நாங்க எங்களுக்கு யூஸ்வல் ஆயிடுச்சு, உங்களுக்கு செய்ய முடியல.
உங்களுக்கு பழகிடுச்சு, என்னால கை கூட வைக்க முடியல அதுல, அவ்வளோ கோல்ட்.
அது அப்படிதான் நல்லா ஃப்ரீஸா வரும்.
ஓகே,
அதுவும் இல்லாம நல்ல கிளைமேட் இப்படி இருக்குல்ல, கொஞ்சம் இதாகும்.
மிஸ்டியா இருக்கு, மழை பெய்யுது, ட்ரிசில் ஆகுது, மாத்தி மாத்தி ஏதோ ஒண்ணு.
அது எங்களுக்கும் இது எதிர்பார்க்கவே இல்லை. நேற்றையில இருந்து இந்த நைட்ல இருந்து அப்படியே கிளைமேட் ஃபுல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு.
இவர் தான் MUNNAR ல இருக்க பிரபலமான மவுண்டன் CYCLING எக்ஸ்பர்ட் சாஜ். சின்ன வயசுல இருந்தே இந்த பகுதிகளுக்கு அடிக்கடி வந்து போறதால சாஜுக்கு இந்த ஏரியா ரொம்ப பரிச்சயமான ஏரியான்னு சொல்றாரு. அதே சமயம் எங்க விலங்குகளோட நடமாட்டம் அதிகமா இருக்கும், எந்த பகுதியில பறவைகள் நிறைய இருக்கும்னு இவருக்கு மட்டும்தான் தெரியுமாம். அந்த அளவுக்கு இந்த மலைக்காடு சாஜுக்கு பரிச்சயமாம்.
இங்க எப்படி வெதர் எப்பவுமே இப்படிதான் இருக்குமா?
எப்பயுமே இது இல்லை, இது வந்து இன்னைக்கு வந்தது அன்யூஷுவல். ஏன்னா இந்த டைம் சீசன் கரெக்டாக நல்ல வெதர் கண்டிஷனா இருக்கிற சீசன் இது. இப்போ எனக்கு தோணுது அங்கே காலையில கீழேருந்து வந்தவங்க சொன்னாங்க, ஏதோ தமிழ்நாடு புயல் ஏதோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள ரியாக்ஷன் இங்கே இருக்கும். ஏன்னா இது வெஸ்டர்ன் கட்ஸுக்குள்ள ஈஸ்டர்ன் ரீஜன் இல்லையா, கரெக்டாக அடிச்சு இங்கே மழை வந்துடும்.
ஓகே ஓகே.
அது ஒன்றும் சொல்ல முடியாது.
அதனாலதான் மழையோ
நாங்கள் கூட வின்செட்டர் கூட எடுக்கல. ஏன்னா unusual, less luggage, more comfortable.
மிஸ்டோ இது மாதிரி இருக்குமா இல்ல இந்த டைம்ல கிளியர் மேடமா?
மிஸ்டே வரும், வந்துட்டு அப்படியே நல்ல ஃபோகாக இருக்கும். திடீர்னு செகண்ட்ஸ் மாறிடும், நல்ல கிளியர் வியூ கிடைக்கும். Maybe half an hour again இப்படியே வந்துட்டு இருக்கும்.
ஓகே
பட் நான் நல்ல சீனரி ஆகும், நம்ம ஒரு படத்துல பாக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இவர் சொல்றத பார்க்கும்போது நான் இங்க ரொம்ப லேட்டா எழுந்துச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ இங்க 9 மணி ஆகுதுன்னு சொன்னா என்னால நம்பவே முடியல. ஏன்னா இங்க இன்னும் சரியா விடியாத ஒரு விடியற் காலம் மாதிரிதான் இருக்கு.
ஓகே சாஜ், ரொம்ப கோல்டா இருக்கு எனக்கு, அதனால ஒரு hot cup of black tea மட்டும் கிடைக்குமா இப்போ?
கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
மழை ஆல்மோஸ்ட் நின்னுடுச்சு, மிஸ்டும் நல்லா கிளியர் ஆயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நாங்க பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இந்த கேம்ப்ல இருந்து கிளம்ப போறோம். அண்ட் சாஜ் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கேம்ப் பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
Tea.
Thank you Saj.
Haj.
Taste good. ஆனா எதா இருந்தாலும் இந்த சூடா குடிச்சோம்னா இந்த வெதருக்கு ரொம்பவே நல்லா இருக்கு.
காலையில
சோ சாஜ், இந்த இடமே வந்து ஃபுல்லா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கு. சோ அனிமல்ஸ்லாம் இங்க வருமா? அது
இது ஃபுல்லாக இங்கே மேலே இருந்து நேஷனல் பார்க்குள்ள கண்டினியூஷன் தான். அப்போ அனிமல்ஸ் எல்லாம் வரும், கீழே வில்லேஜுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்கு.
ஓகே.
இதுவும் இங்கேயும் வரும், இப்பவும் வரும், இப்பவும் வரும்.
இப்போ வருமா? இந்த கேம்ப்ல இது வரைக்கும் நீங்க என்ன மாதிரி அப்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு?
இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு இருக்கு. முதல் இதெல்லாம் கொஞ்சம் கூட திக்காக இருந்தது, பிளான்டேஷனாக இருந்தது. அப்போ இங்கே டென்ட் மேலே தான் டென்ட் எல்லாம் பிச் பண்ணுறது. அங்கே டென்ட் பிச் பண்ணி ஒரு ஃபாரினர் அதுகளுக்கு இருந்தார்.
ஓகே. ம்
அவரு நைட்டு காலையில் வந்து அவருக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார். நைட்டு வந்து யாரோ தட்டுற மாதிரி கேட்டுச்சு, அதுக்கப்புறம் ஸ்னோரிங் சவுண்டு கேட்டுச்சு.
ம்
கடைசியில் பார்த்தா ஒரு இதில் கடந்து போன பனிக்கூட்டுனா அது சத்தம் இருந்துட்டு.
ஓ, காட்டு பண்ணீங்க.
அதுக்கப்புறம் அவர் காலையில் அவர் தூங்கலன்னு தான் சொன்னாரு. காட்டு பண்ணி எல்லாம் வரும், யானை எல்லாம் நடந்து போகும்.
ஓகே. யானைகளும் நிறைய வரும். ஓகே ஓகே. நல்லா அப்போ.
யானை உங்களுக்கு ஈவன் you lucky, உங்களுக்கு பிளாக் பேந்தர் பார்க்கலாம், லெப்பர்ட்ஸ் பார்க்கலாம், வைல்ட் கேட்ஸ். கீழே ஒரு பாண்ட் இருக்கு.
பட் இப்ப எப்படி அதெல்லாம் தடுத்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போ இது ஓப்பன் ஏரியா ஆனதுனால கொஞ்சம் ஆயிட்டு இருக்கு, இல்லைனால மாறிட்டு இருக்கு.
ம் ஃபுல்லா அந்த ட்ரீஸ்லாம் இல்லாதனால. ஓகே ஓகே.
கீழே ஒரு பாண்ட் இருக்கு, சின்ன ஒரு கிடங்கு மாதிரி.
ம் ம்
அங்க போய் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு அங்க கம்ப்ளீட் ஃபுட் பிரிண்ட் பார்க்கலாம்.
ஓகே.
அதனால இந்த கேம்ப் சைட்டுக்கு நாங்க பேர் போட்டுருக்கோம் ஃபுட் பிரிண்ட்.
ஃபுட் பிரிண்ட்னா
அசாதாரணமான இந்த வானிலை மாற்றத்தினால நாம எதை சாப்பிட்டாலும் சூடாதான் சாப்பிடணும். ஏன்னா இந்த மாதிரியான உடல் சிலிர்க்க வைக்கும் கிளைமேட்ல அதுதான் சரியா இருக்கும். இங்க நான் ஒரு உண்மையை சொல்லணும்னா சூடான உணவுப் பொருட்கள் எனக்கு சுத்தமா பிடிக்காது. பட் இந்த மாதிரியான வெதர்ல பாடியை வார்மா வச்சுக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழியே இல்ல.
சரி, டீ குடிச்சு முடிச்சிட்டீங்களா?
முடிச்சாச்சு.
இது நீங்க ரெஃப்ரெஷ் ஆயிக்கோங்க, அப்பதான் நமக்கு உள்ள அடுத்த செக்டர்லாம் முடிக்க முடியும்.
Okay
ஏன்னா time ரொம்ப லேட் ஆயிருச்சு.
okay okay Saj. Okay okay.
okay,
இப்போ நான் இந்தியாவில இருக்க உலக புகழ்பெற்ற குளிர்மலை பகுதிகளில் ஒன்னான தென்னிந்தியாவில இருக்க KERALA வோட MUNNAR க்கு வந்திருக்கேன். இங்க நிலவர அசாதாரணமான வானிலை பத்தி தெரிஞ்சுக்கவும் அதை அனுபவிக்கவும் இங்க இருக்கும் டாப் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டு அங்க நிலவிய வானிலைய பத்தியும் அபூர்வமான சூழ்நிலைய பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆபத்தான மலை வழி பாதை வழியா என்னோட கைடான சாஜோட சேர்ந்து இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கேன்.
சசி பாருங்களேன்,
என்னது இது?
இது பாம்பு இல்ல, இது ஜெயின் எர்த்வார்ம்.
பாம்பா? இவ்ளோ பெருசாவா?
நம்ம ஊர்ல பாக்குறது சின்னதா இருக்கும்.
ஆமா, இவ்ளோண்டு தான் இருக்கும்.
இது வந்து பெருசு. அது வந்து கம்ப்ளீட் அந்த எவர்கிரீன் ஃபாரஸ்ட்ல தான் இருக்கும்.
அது
எவர்கிரீன் ஃபாரஸ்ட் பாம்பு மாதிரி தான் இருக்கும்.
பாம்பு மாதிரியே இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு
ஆனா இது வேற பிரச்சனை ஒன்றும் இல்லை. சாயில் ரீகண்டிஷன் பண்றதுக்கு மேல வரும்.
ஈரமா இருக்கும் போது அதிகமா மழை பெய்யற நேரங்கள்ல
மழை அதெல்லாம் நேரம் உள்ள போயிடும்.
பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. இது மாதிரி நிறைய இருக்குமா இந்த வேலை?
பார்க்கலாம், இது மாதிரி பார்க்கலாம். ரேப்டைல்ஸ் அதெல்லாம் லக் இருந்தா பார்க்கலாம்.
இந்த மாதிரியான ஒரு எர்த் வார்மை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல. சோ அதனாலதான் திடீர்னு இதை இங்க பார்க்கும்போது ஒரு வகையான பாம்பா இருக்கும்னு நினைச்சேன். உண்மையாவே இதை நான் இங்க பார்த்ததுல ரொம்பவே லக்கியா ஃபீல் பண்றேன். ஏன்னா சாதாரணமா இந்த எர்த் வார்மை எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்னைக்கு மழைங்கிறதுனாலதான் இவங்க இங்க ஜாலியா வெளியே சுத்திட்டு இருக்காங்க.
ஸ்ப்ரிங் பாடி மாதிரி அப்படியே
அதில் உங்களுக்கு பார்க்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் அந்த பாடி ஃபர்ஸ்ட் அந்த ஹெட் இழுத்துட்டு போகும், அதுக்கப்புறம் டெய்ல் தள்ளி கொடுக்கும், அதுக்கப்புறம் தான் பாடி எக்ஸ்பேண்ட் பண்ணி போவாங்க.
ஹெட். ம் ம் ஓகே. குட்டியும்
அது குட்டி அப்படிதான் இருக்கும். பார்த்தீங்களா?
இது நார்மல் சைஸே இதானா இல்ல?
பார்த்தீங்களா தூரத்தை? இது இருக்கு. இதோட கொஞ்சம் கூட பெருசு பார்க்கலாம்.
ஓகே,
ராக் பேட்சா இருக்கிறதுனால தான் இது உள்ள போகல. இல்லாட்டி கொஞ்சம் நல்ல சாயிலா இருந்துச்சுன்னா உள்ள போயிருக்கும்.
சாயில் உள்ள அப்படியே. ஓகே, இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அந்த வேலை நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
அந்த வேலை உங்களுக்கு நிறைய பார்க்கலாம், செடியெல்லாம் பார்க்கலாம்.
வாவ், இந்த இடம் உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு. இந்த பகுதி முழுக்க சூழ்ந்திருக்கும் பனியும் இயற்கை எழில் கொஞ்சம் இந்த மலைக்காடும் என்ன ரொம்பவே பிரமிப்படைய வைக்குது. ஆனா இப்ப சாஜ் என்ன சொல்றாருன்னா, இந்த இடம் எவ்வளவுக்கு எவ்வளவோ அழகா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆபத்தானதுன்னு சொல்றாரு. ஏன்னா இந்த பகுதிகளில் தான் விலங்குகளோட நடமாட்டம் ரொம்பவே அதிகமா இருக்குமா. உண்மையாவே இந்த பாதையில நடந்து போறது ரொம்ப ஆபத்தானதா தெரியுது. ஏன்னா இந்த பாதை முழுவதும் ரொம்ப ஈரமா இருக்கிறதோட மட்டும் இல்லாம ரொம்ப ஸ்லிப்பரியாவும் இருக்குது. சோ அதனால இங்க ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அது ஒரு பெரிய ஆபத்துல போய் முடியலாம். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, இங்க வழுக்கி விழ நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கணக்கில்லாத லீச்சஸோட தாக்குதலும் கண்ணுக்கு தெரியாம இருக்கு. எனக்கு என்னமோ நான் சேஃபா கீழே போய் சேர்வேன்னு நம்பிக்கையே இல்ல.
இன்னும் எவ்வளவு தூரத்துல போய் சேருவோம் சாஜ் நம்ம?
நம்ம இனி ஒரு 20 நிமிஷம். ஆல்ரெடி நம்ம ஷோலா ஃபாரஸ்ட்லாம் முடிச்சிட்டோம். இனி உள்ளது இந்த பிளான்ட்
ஏன்னா இந்த மாதிரி அந்த இறங்கி ஏறுறது, சேரு சகது எல்லாம்
அது ஒன்றும் இல்லை, இதே மாதிரி தான். ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் இது வரும்.
எனக்கு இந்த மாதிரி இடத்துல நடக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் ஒரே ப்ராப்ளம் என்னன்னா இந்த அட்டைங்க தான். அது வந்து ரொம்ப கான்சியஸா இருக்கு எனக்கு எங்க ஏறிட்டு இருக்கு அப்படின்றது.
ஆக்சுவலாக உங்களுக்கு அட்டை வந்து இந்த ஷோலா ஃபாரஸ்ட்ல மட்டும்தான் இருக்கும் நார்மல் கண்டிஷன்ல. இப்போ இந்த மழை பெஞ்சனால தான் இந்த இப்படி கூடுதலாக இருந்தது.
நிறைய இருக்குல்ல. இந்த மாதிரி ஃபாரஸ்ட்ல வந்து லீச்சஸ்க்கு ப்ரிவென்ஷன் நிறைய வச்சிருப்பாங்கல்ல.
அட்டைக்கு நம்ம இது உப்பு போடலாம். உப்பு பின்ன மூக்கி பொடி இருக்குல்ல, இந்த ஆளுகெல்லாம் யூஸ் பண்ற புகழை பொடி, அது யூஸ் பண்ணலாம். பின்ன நம்ம டெட்டாலும் பல மேமெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ഏറ്റവും பெஸ்ட்டு. அது நம்ம கொஞ்சம் தண்ணியில் கலக்கி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், தன்னால் தவி போய்க்கிறோம். பின்ன மெயினாக நம்ம கொஞ்சம் பயம் இல்லாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனோம்னா இந்த மாதிரி ஏரியாவில் ரொம்ப ஏறாது. நம்ம எவ்வளோ ஸ்லோவாக போகிறோமோ அவ்வளோ இருக்கும் அது ஏறி மேலே ஏறிடும். அதை அப்சர்வ் பண்ணுறது நமக்குள்ள பிளட்டுக்குள்ள ஹீட்டு. அதனால தான் அது நம்ம ஸ்டே பண்ணிட்டோம்னா எங்கேயாவது நின்னாச்சுன்னா உடனே நம்ம மேலே ஏறிடும்.
எனக்கு இந்த இடம் பரிச்சயம் இல்லாம இருக்கிறதால ரொம்ப கஷ்டப்படுறதா சாஜ் சொல்றாரு. இங்க என்ன மாதிரி வர ஒவ்வொருத்தருக்கும் இதே மாதிரியான அனுபவம் தான் கிடைக்கும்னு சொல்றாரு. பட் இங்க வந்த மத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது நான் கொஞ்சம் தைரியமாவும் அதே சமயம் வேகமாவும் செயல்படுறதா சொல்றாரு. இதை கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்ப எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாப்பினஸும் வந்தாச்சு. ஏன்னா நாங்க இங்க இருக்க வில்லேஜ ரொம்பவே நெருங்கி வந்துட்டோம்.
இப்ப நாங்க ஆல்மோஸ்ட் கேம்பிங் சைட்ல இருந்து கீழே வந்துட்டோம். அங்க பாத்தீங்கன்னா வீடுங்கள்லாம் கூட தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மழையும் ஆல்மோஸ்ட் இப்ப நின்னுடுச்சு. இப்ப நாங்க கீழே கொஞ்ச தூரம் போன உடனே அங்க வந்து சைக்கிள்ஸ் இருக்கும்னு சார்ஜ் சொல்லியிருக்காரு. அந்த சைக்கிள் எடுத்துட்டு நாங்க ஒரு மவுண்டன் சைட்ல சைக்கிளிங் பண்ண போறோம்.
இப்போ நம்ம சைக்கிளிங் இருக்கு, அவங்க வந்து வச்சுட்டு போயிட்டாங்க நினைக்க.
ஓ,
மழை வந்ததுனால அவங்க எஸ்கேப் போயிருப்பாங்க.
இங்கே வச்சிட்டு இருக்காங்களா அந்த சைக்கிள?
எடுக்கலாம், நம்ம மழை கொஞ்சம் இதாயிட்டு இருக்கு, கிளம்பிடுவோம்.
சரி, ஓகே.
யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் ஆகி வந்திருக்க இந்த சைக்கிள்ல தான் இன்னைக்கு நான் சைக்கிளிங் பண்ண போறேன். இந்த சைக்கிள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இதுல மொத்தமா 24 கியர்ஸ் இருக்கு. ஆஃப் ரோடுக்காக ஸ்பெஷலா வடிவமைக்கப்பட்டிருக்க இந்த சைக்கிள் இப்போ உலகம் ஃபுல்லா ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டு வரதா சாஜ் சொல்றாரு. அதே சமயம் இந்தியால இருக்க அட்வென்ச்சர் லவர்ஸ்களுக்கு மத்தியிலேயும் ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டு வரதாவும் சொல்றாரு.
ஸோ யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ண இந்த சைக்கிள்ல நான் வந்து மவுண்டன்ல ஒரு ரைட் போக போறேன். நான் சைக்கிள் ஓட்டி பல வருஷங்கள் ஆகுது. ஸோ கியர் சைக்கிள் வேற. பாப்போம் இன்னைக்கு விழாம ஒரு ரவுண்டாவது போறேன் நான்.
இப்போ எனக்கு சாஜ் இந்த சைக்கிளை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த மாதிரியான மவுண்டன் சைக்கிளை இங்க இருக்க கரடு முரடான வழிகள்ல ஓட்டும் போது இதுல இருக்க கியரை சரியா பயன்படுத்தலைன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கும்னு சொல்றாரு. சில சமயங்கள்ல அது ஒரு ஆக்சிடென்ட்ல போய் முடியறதுக்கும் வாய்ப்பா இருக்கலாம். சோ அதனால இந்த மாதிரியான இம்போர்ட்டட் சைக்கிள்ல சைக்கிளிங் பண்ண ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சைக்கிளை பத்தியும் அதோட செயல்பாடுகளை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, நான் ரெடி சாஜ், Let's start.
கிளம்பிடுவோமா?
கொஞ்சம் பொறுமையாவே போங்க, திரும்பி திரும்பி பார்த்துட்டே போங்க.
ஓகே ஓகே ஓகே, உங்களை பார்த்துக்கிறேன்.
யா,
இப்ப நான் தென்னிந்தியாவில இருக்க இயற்கை வளங்கள் நிறைஞ்ச மாநிலங்கள்ல ஒன்னான KERALA வுல இருக்க உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள்ல ஒன்னான MUNNAR க்கு வந்திருக்கேன். இங்க இந்த சீசன்ல நிலவர ஒரு அசாதாரணமான கிளைமேட்டை பத்தி தெரிஞ்சுக்கவும் அதை அனுபவிக்கவும் இங்க இருக்கும் டாப் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இப்போ நான் இங்க இருக்க மவுண்டன் சைக்கிளிங் எக்ஸ்பர்ட்டான சாஜோட சேர்ந்து சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ இங்க நிறைய பேர் அந்த சைக்கிளிங் தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வருவாங்கல்ல.
சைக்கிளிங் பண்ணுவாங்க, ட்ரெக்கிங் வருவாங்க,
பட் மவுண்டன் சைடுனா வந்து அந்த சேரு சகதி ராக்ஸ் இருக்கிறதுலயே பண்ணுவாங்களா?
அதுல பண்ணி போயிடும். அதுதானே இந்த சைக்கிள் வாங்குறது.
ஓகே.
என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான பகுதிகளில் சைக்கிளிங் பண்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சாதாரணமான நிலப்பகுதிகளில் இருக்க மேடான பகுதிகளை கடக்க நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா இது அதையும் தாண்டி இருக்க மாதிரி உணர்றேன். ஏன்னா அபாயகரமான ரோடும் ஈரமான வானிலையும் எப்ப எனக்கு எதிரா மாறும்னே தெரியல. ரொம்பவே பயமா இருக்கு.
சுத்தமா முடியல. கொடைக்கானல் எப்படிதான் நான் ஒரு நார்மல் லேடி பேர்ட் சைக்கிள் எடுத்து ஓட்டினேன், அதுவே என்னால பாதி டிஸ்டன்ஸ்க்கு மேல ஓட்ட முடியல. இது கியர் சைக்கிளா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தள்ளிட்டு தான் போகணும் போல இருக்கு இந்த மாதிரி ஸ்லோப்ல.
பொதுவா இந்த மாதிரியான மவுண்டன் சைக்கிளிங் பண்ணும்போது ரொம்ப கவனமா செயல் பண்ணணும்னு சாஜ் சொல்றாரு. ஏன்னா ஆர்வ கோளாறுல நாம ஏதாவது பண்ணி சொதப்பிட்டோம்னா அவ்வளவுதான், சில சமயங்கள்ல அது நம்ம உயிரையும் பறிச்சிடலாம்னு சொல்றாரு. இப்படி இவரு சொல்றதை கேட்கும் போது உள்ளுக்குள்ள எனக்கு பயத்தோட அளவு கூடிக்கிட்டே இருக்க மாதிரி உணர்றேன். சோ அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த பகுதியை விட்டு கடந்து போறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ நாங்கள் கேம்ப் சைட்ல இருந்து கீழே வந்து சைக்கிளிங் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் வந்து ஸ்லோப்லயே மேலே கீழே இறங்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ரோட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு, சைக்கிளிங் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா வெதர் ரொம்பவே மாறிக்கிட்டே இருக்கு. அதே சமயம் இப்போ சாஜ் என்ன சொல்றாருன்னா, இந்த பகுதிகளில் நிறைய ஃபாரினர்ஸ் சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு. அவங்க கூட தான் இங்க இருக்க கெஸ்ட்ரல் அட்வென்ச்சர்ஸோட டைரக்டர் செந்தில் இருக்கிறதாவும் சொல்றாரு. சோ அதனால அவங்க எங்க இருக்காங்களோ அங்க போய் அவங்கள சந்திச்சு அவங்களோட சேர்ந்து கேம்புக்கு போயிடலாம்னு சொல்றாரு. எனக்கு அவரு சொல்றதுதான் சரியா படுது. ஏன்னா இங்க இருட்டிக்கிட்டே வர்றதுனால கேம்புக்கு போற வழி எப்படி இருக்குன்னு தெரியாது. சோ அந்த சைக்கிளிங் குரூப்பை மீட் பண்ணி அவங்களோட சேர்ந்துகிட்டோம்னா ரொம்ப சேஃபா கேம்புக்கு போயிடலாம்.
ஃபைனலா எங்களோட நெக்ஸ்ட் சைட்டுக்கு இப்போ வந்தாச்சு. இங்க வந்துட்டு சாஜ் சொன்ன மாதிரி சில ஃபாரினர்ஸ் சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்காங்களா. ஸோ அவங்கள மீட் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு இப்போ தெரிஞ்சுக்க போறோம். சாஜ், yeah,
ஆமா Senthil, கொஞ்சம் லேட்டாகி போயிடுச்சு.
ரொம்ப லேட் ஆயிட்டுங்கப்பா.
என்ன இல்லை, வேற இல்லை, இந்த மழை வர வழியில எல்லாம் மழை, கொஞ்ச நேரம் எல்லாம் ஏறி நின்று வந்தோம்.
ஓகே.
இவங்க தான்
Oh hi Senthil,
hi Senthil, Sasi,
Senthil.
nice meeting you Sasi.
nice meeting you too.
சொல்லுங்க.
So எப்படி இருக்கு experience? Hi hi.
Very nice, சூப்பராக போயிட்டு இருக்கு.
இவருதான் MUNNAR ல இருக்க கெஸ்ட்ரல் அட்வென்ச்சர்ஸ் கம்பெனியோட டைரக்டர் செந்தில். இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துதான் MUNNAR ல இருக்க பெரும்பாலான அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ கவனிச்சுட்டு வராங்களாம். இன்னைக்கு இவருக்கு இங்கிலாந்துல இருந்து வந்திருக்க இவங்களோட சேர்ந்து ஒரு அமேசிங்கான மவுண்டன் சைக்கிளிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கிறதா சொல்றாரு.
யூனிவர்சிட்டி காலேஜ் லண்டன் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ஒரு 8 பேர் வந்து யூகேல இருந்து இந்தியாவுக்கு வந்து மணி ரைஸ் பண்றதுக்காக வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு மட்டுமே ஒரு 50 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டிருக்காங்க. லங் கேன்சர்ஸ் வந்து கியூர் பண்றதுக்காக பண்ற ரிசர்ச்க்கு தான் இவங்க ரைஸ் பண்ற ஃபண்ட் வந்து ஹெல்ப் பண்ண போறதா சொல்றாங்க. உண்மையிலே they having lot of fun. ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். அண்ட் கிட்டத்தட்ட 20,000 பவுண்ட்ஸ் வந்து இந்த சைக்கிளிங் மூலியமா அவங்க இந்தியால இருந்து ரைஸ் பண்ணிருக்காங்க. Really really great. Let's give a big round of applause to all of you. So நம்மளாம் சேர்ந்து இப்போ ரைட் போலாம்.
ஷூர் போலாமே.
ஓகே.
இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க யாருமே அட்வென்ச்சர் விரும்பிகள் இல்லையா, எல்லாருமே என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டைமா சைக்கிளிங் பண்றாங்களாம். எனக்கு ஏற்பட்ட மாதிரியே ஒரு கஷ்டமான அனுபவம் இவங்களுக்கும் ஏற்பட்டதா சொல்றாங்க. பட் இவங்க எடுத்திருக்க இந்த முயற்சிக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிருக்கிறதுனால அந்த கஷ்டம் அவ்வளவு பெருசா தெரியலன்னு சொல்றாங்க.
ஸோ இந்த மாதிரி சீசன்ல நிறைய ரேலிஸ் வருமா உங்களுக்கு?
வரும். அப்புறம் மேரத்தான் பண்ணுவோம் நாங்கள், cycle marathon.
Marathon, cycle marathon, cycle marathon, okay.
அதுவும் Fund raising மாதிரி PROGRAM தான். அது வந்து 7 ஸ்ட்ரெச் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு 23 கிலோமீட்டர்ஸ். இந்த மாதிரி ரோடு இருக்காது, fully off road.
Off roading.
உண்மையாவே இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு முழுக்க இவங்க சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கொஞ்சம் கூட டயர்டான மாதிரியே தெரியல. ஆனா நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆல்மோஸ்ட் இப்போ டெட் டயர்ட் ஆயிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்தாலும் விழுந்துருவேன். பட் அப்படி ஒரு நிலைமை வரத்துக்கு முன்னாடி ரொம்ப சேஃபா கேம்புக்கு போறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
So that was fun. Thanks a lot, all four of you for the ride.
Thank you very much Sakthi.
Senthil, ரொம்ப நன்றி. இப்போ 50 கிலோமீட்டருக்கு அப்புறமும் எங்களோட வந்து ரைட்ல ஜாயின் பண்ணது.
ரொம்ப நன்றி.
So you guys can go on and take your rest after a long day.
Pleasure, pleasure.
One big round of applause for your purpose.
Thanks, thanks, thanks.
Yeah. Thank you.
Thank you very much. Thank you, thank you.
So இந்த மவுண்டன் சைக்கிளிங்கை நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். அதுவும் கடைசியில ஃபினிஷிங் டச்சா இந்த மழை வேற, it was really amazing. காலையில இருந்து நாங்க கேம்ப்ல இருந்து வரும்போது மழை வந்து வந்து நின்னுட்டு இருந்தது, நடுவுல வெயிலும் அடிச்சது. ஆனா மொத்தத்துல இன்னைக்கு day was really amazing. It's one of the most memorable days for me.
Low point low point இன்னைக்கு அங்கே மேக்ஸிமம் கிளைம் பண்ண
வந்து இவ்வளவு டார்ச்சர் பண்றது இவரு இவங்க.
ரெக்கார்டா டேய்.